நான் சொல்ற இந்த ஒரு பிளேஸ்க்கு உங்க டாக்ஸை கூட்டிட்டு வந்தீங்கன்னா அதுக்கு ஹேர் கட், நெயில் கட், அது மட்டும் இல்லாம அதுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம்னாலும் அவங்களே பார்த்துப்பாங்கன்னு சொன்னனால நாம இன்னைக்கு வந்த பிளேஸ் தான் சென்னை கொரட்டூர்ல இருக்க பெட்ஸ் டே அவுட். இந்த இடத்துக்கு நம்ம டாக்ஸை கூட்டிகிட்டு வந்தா மட்டும் போதும், அதுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே அவங்களே பார்த்துப்பாங்க. நாம போன உடனே அந்த இடத்துல ரெண்டு டாக் ஆல்ரெடி வெயிட்டிங்ல இருந்துச்சு. அந்த டாகை வந்த உடனே அவங்க டாகை ஸ்விம்மிங் பூல் கூட்டிட்டு போன உடனே அவங்களோட ஓனர் கூட சேர்ந்து அதுவும் ஜாலியா குளிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே நம்ம டாகை கூட்டிக்கிட்டு வர வழியில நம்ம பெட்ஸுக்கு போர்டிங் சென்டர் ஏகப்பட்ட அளவுல இருந்துச்சுங்க. ஆல்ரெடி ஒரு டாக் சூப்பரா மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம டாகுக்கு ஹேர் கட் இதெல்லாம் பண்ணி விட்டு முடிச்ச உடனே அதுக்கு தேவையான ஃபுட்டு, பெல்ட், அது மட்டும் இல்லாம டாக்ஸ் அண்ட் கேட்ஸ் விளையாடுறதுக்கான ஏகப்பட்ட டாய்ஸ், அதோட உடம்புக்கு ஏதாவது பிரச்சனைனா கூட இங்க தனியா கிளினிக்கும் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் வேற என்னங்க வேணும்? இவங்களே டாக்ஸும் செல் பண்றாங்க. இங்கே ஒரு டாக்ஸ் வாங்கி இவங்க கூட ஜாலியா மெயின்டைன் பண்ணி உங்க டாக்ஸை சூப்பரா வளர்த்துங்க. உங்களோட அட்ரஸ் அண்ட் ஃபோன் நம்பரையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மறக்காம பெட்ஸ் டே அவுட் போய் உங்களோட பெட்ஸ் கூட ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. பாய் மக்களே.